நண் நண்பர்களே, நம்ம சேனலில் நிறையா பாசிட்டிவான தா விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கோம், இன்ஃபர்மேஷன்ஸ் நிறையா ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கு பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்தீங்கன்னா திருக்குறளில் ந நட்புங்கிற அதிகாரம் பார்க்குறோம். அதில் ஃபஸ்ட்டு குறள் பார்த்தீங்கன்னா, செயற்கரிய யாவுல நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுல காப்பு. இது என்ன சொல்கிறாங்கன்னா திருக்குறள் பார்க்கலாம். செயற்கரிய யாவுல நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுல காப்பு. நட்பை போல செய்து கொள்வதற்கு அரியவையாக எதெல்லாம் இருக்கு, அதை போலவே பகைவர் செயலை தடுக்காப்பதற்கு வேற என்ன இருக்கு? ஸோ வள்ளுவர் என்ன கேட்குறாருன்னா, செயற்கரிய யாவுல நட்பின், செய்ய வேண்டிய செயல்களில் சிறப்பான செயல் எது இருக்கு நட்பை போல அப்படின்னு கேட்குறாங்க. அது மாதிரி பகைவர் செயலை தடுத்து காப்பதற்கு வேற என்ன இருக்கு? ஸோ அப்போ நட்பு சிறந்தது அப்படிங்கிறத இந்த இடத்துல இந்த ஃபர்ஸ்ட் குறள்ல சொல்றாரு. செயற்கரிய யாவுல நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுல காப்பு. அடுத்த குறள் பார்க்கலாமா? நிறை நீர நீரவர் கேண்மை பிறைமதி பின்னீர பேதையார் நட்பு. அறிவுடையார் நட்பு பிறைமதி நிறைவதை போன்ற தன்மையுடையது. அதாவது அறிவுடையர்களுடைய நட்பு எப்படி இருக்கும்னா முழு மதியுடைய தன்மையை ஒத்திருக்கும். ஆனால் அறிவில்லாத ஒரு நட்பு நிறைமதி பின் குறைவதை போன்ற தன்மையுடையது. ஸோ நட்பு எப்படி இருக்கணும்னா அறிவுடையர்களோட நட்பு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? நிறை நீர நீரவர் கேண்மை, கேண்மைனா இந்த இடத்துல நட்பு தான். பிறைமதி பின்னீர பேதையார் நட்பு. பேதையார் நட்பு எப்படி இருக்கும்னா பின்மதி அப்படின்னு சொல்றாரு. பின்மதினா என்ன இருக்குன்னா அமாவாசை, அதாவது பௌர்ணமிக்கு பிறகு நிலவு தேய்ந்துட்டு அமாவாசையை நோக்கி போகும் இல்லையா, அந்த மாதிரி ஆஹ் அறிவு அறிவு இல்லாதவர்களுடைய நட்பு அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்தது மூன்றாவது குறள் நட்போட சிறப்பை எப்படி சொல்லுதுன்னு பார்க்கலாமா? நவில்தொறும் நூல் நயம் போலும் பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு. நவில்தொறும் நூல் நயம் போலும், நூல் நூ நூல்னா புத்தகம். ஒவ்வொரு புத்தகமும் கற்கும் போது இன்பம் நமக்கு கொடுக்கும். ஏன்னா ஒவ்வொரு புத்தகத்திலையும் ஒவ்வொரு அனுபவம் இருக்கும், நல்ல விஷயங்கள் இருக்கும். ஸோ அது மாதிரி நட்பண்புடைய மக்களின் தொடர்பு பழகும் தோறும் இன்பம் செய்யும். நல்ல பண்புகளோடு இருக்கக்கூடியவர்களுடைய நட்பு எப்படி இருக்கும்னா நமக்கு நல்ல ஒரு இன்பமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதான் நவில்தோறும் நூல் நயம் போலும், நவில்தோறும் நூல் நயம் போலும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இப்போ மூன்று குறள் பார்த்துருக்கோம் நட்புங்கிற அதிகாரத்துல. அடுத்து நான்காவது குறள் பார்க்குறோம். நகுதற் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டு. நகுதற் பொருட்டன்று, அதாவது நட்பு செய்தல் சிரித்து மகுதல் மட்டும் விஷயம் கிடையாது. நண்பர் நெறி தவறி செல்லும் போது முற்பட்டு கடிந்து உரைப்பதற்கே ஆகும். அதாவது ஃப்ரெண்ட்ஷிப் எப்பவுமே வந்து எப்பவுமே சந்தோஷமா ஹாப்பியாக சுத்திட்டு இருக்கிறது மட்டும் கிடையாதுங்க. அதாவது ஹாப்பியான நேரத்தில் மட்டும் இருக்கக்கூடாது. அவன் சொல்றது எல்லாத்துக்கும் சரின்னு சொல்லக்கூடாதுங்க. தவறான வழியில போகும்போதும் கடிந்து உரைப்பதாகும் நட்பு அப்படிங்கிறாரு.
நகுதற்கு பொருட் நகுதற் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டு. அதாவது இந்த குறள் என்ன எதை சொல்லுதுன்னா, நட்புங்கிறது என்னன்னா ஒன்லி ஹாப்பினஸ் டைம் மட்டும் கிடையாதுங்க. ஒருத்தர் நண்பர் வந்து தவறாக போனாங்கன்னா அதையும் நம்ம வந்து கடிந்து உரைப்பது தான் நட்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மூணு நான்கு நான்கு திருக்குறள் பார்த்துருக்கோம். அடுத்து ஐந்தாவது திருக்குறள் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு அதிகாரத்திலையும் பத்து திருக்குறள் இருக்குது. இப்போ நம்ம வந்து நான்கு திருக்குறள் பார்த்துருக்கோம் நட்புங்கிற அதிகாரத்தில். இப்போ ஐந்தாவது திருக்குறள் பார்க்குறோம். புணர்ச்சி பழகுதல் வேண்டா உணர்ச்சிதான் நட்பாம் கிழமை தரும். புணர்ச்சி பழகுதல் வேண்டா உணர்ச்சிதான் நட்பாம் கிழமை தரும். நட்பு கொள் நட்பு கொள்வதற்கு தொடர்பும் பழக்கமும் வேண்டியதில்லை. உணர்ச்சியால் ஒன்றுபடுவதிலே நட்பு ஒன்று உண்டாவதற்கு உரிமையை தரும். சரிங்களா? நட்பு கொள்வதற்கு எப்பவுமே தொடர்பும் பழக்கம் மட்டுமே தேவைப்படு தேவைப்படணும் அப்படின்னு அவசியம் இல்லைங்க. உணர்ச்சியாலையும் நம்மளால் ஒன்றுபட முடியும் அப்படின்னு நட்புடைய சிறப்பை சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த குறள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையான குறளுங்க. முகநக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அகம் நக நட்பது நட்பு. முகம் மலரும்படி நட்பு செய்வது மட்டுமே நட்புன்னு சொல்றது இல்லைங்க. உள்ளத்தால் பிறர் மனம் மகிழும்படி நட்பு செய்வதும் நட்பு. முகநக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அகம் நக நட்பது நட்பு. ஸோ முக அதாவது முகத்துக்கு நேராக வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு முன்னாடி முகத்துக்கு நேராக மட்டும் நல்லது நினைக்கிற மாதிரி இல்லைங்க. அவருடைய மனமும் குளிரும்படி நம்ம ந நட்பு வச்சுக்கணும். அதுதான் உள்ளம் உள்ளம் சார்ந்த நட்பாக இருக்கணும். அதுதான் இங்கே சொல்கிறாங்க. உண்மையான நட்புன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? முகநக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அகம் நக நட்பது நட்பு. அடுத்த குறள் பார்த்தீங்கன்னா, அழ் அழிவினவை நீக்கி ஆறுய்த்து அழிவின் கண் அல்லல் உழப்பதாம் நட்பு. அழிவினவை நீக்கி ஆறுய்த்து அழிவின் கண் அல்லல் உழப்பதாம் நட்பு. அதாவது என்ன சொல்றாங்க, இதோடைய பொருள் என்னன்னா, அழிவு தருபவற்றை நீக்கி நல்ல வழியில் ஒழுகச் செய்து அழிவு வந்த காலத்தில் உடனிருந்து துன்பப்படுவதே நட்பு. அதாவது என்னன்னா, ஃப்ரெண்ட்ஸ் கூட எப்பவுமே இருக்கணுங்க. ஒரு கஷ்டமான நேரத்துலையும் கூட இருக்கணுங்கிறதான் சொல்கிறாங்க. தரு தவறான விஷயங்களெல்லாம் நீக்கணும், நல்ல வழியில் போக வைக்கணும். அதே சமயத்தில் ஒரு துன்பம் வருதுன்னா கூடவே இருக்கணும். அதுதான் நட்பு. உடுக்கை இழந்தவன் கைபோல் ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. இந்த குறள் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நட்புங்கிறது எப்படி இருக்கணும்னா, உடுக்கை இழந்தவன் கை, அதாவது அவனுடைய துணி விலகுச்சுன்னா எப்படி டக்குன்னு அந்த துணியை பிடிக்குமே அந்த கை, அந்த மாதிரி இடுக்கண் களைவதான் நட்பு. ஒரு நண்பருக்கு துன்பம் வருதுன்னா டக்குன்னு போய் உதவி செய்யணுங்க. கேட்டு உதவி செய்யறத விட அது அது வர்றதுக்கும் போதே டக்குன்னு போய் செய்யறது தான். அதான் எப்படி அதாவது நட்புடைய சிறப்பை எப்படி திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு பாருங்க. உடுக்கை இழந்தவன் கைபோல் ஆங்கே இழு இடுக்கண் களைவதாம் நட்பு. ஆடை நிகழ்ந்தோட கை உடனே விரைந்து உதவுவது போல நண்பனுக்கு துன்பம் வந்தால் அப்பொழுதே அதை போக்குவதே நட்பு.
ஸோ நட்பின் சிறப்பை பற்றி இந்த தலைப்பில் பார்த்துட்டு இருக்கோம். இந்த அதிகாரம் நட்பிற்கு வீற்றிருக்கை யாதெனில் கொட்பின்றி ஒல்லும் வாய் ஊன்றும் நிலை. அதாவது நட்பிற்கு வீற்றிருக்கை அப்படி யாது கேட்டால் கொட்பின்றி ஒல்லும் வாய் ஊன்றும் உழ நிலை. நட்பிற்கு உயர்நிலை எது அப்படின்னு கேட்குறாங்க. அது எப்பொழுதும் வேறுபாடின்றி இயன்ற பொழுதெல்லாம் உதவி செய்து தாங்கும் நிலை. ஒரு ஃப்ரெண்டுக்கு கஷ்டம்னா அவனுக்கு தொடர்ந்து வந்து உதவி செய்கிறதுங்க. அதுதான் வந்து நட்புடைய சிறந்த நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த குறள் பார்த்தீங்கன்னா, இணையர் இவரும் எமக்கு இன்னம் யாம் என்று புனையினும் புல்லென்னும் நட்பு. இணையர் இவர் எமக்கு இன்னம் யாம் என்று புனையினும் புல்லென்னும் நட்பு. இவர் எமக்கு இன்ன தன்மையர், யாம் இவருக்கு இன்ன தன்மை உடையோம் என்று புனைந்து சொன்னாலும் நட்பு இழிந்துவிடும். அதாவது நான் இவனுக்கு இப்படி உதவி செய்கிறேன், அவன் எனக்கு இப்படி செய்கிறான்னு அப்படி சொல்லி காமிக்காலே நட்பு போயிடும்னு சொல்கிறாங்க. ஸோ நட்போட சிறப்பை பார்க்குறோம். அதில் நமக்கு நல்லா நிறைய விஷயங்கள் நட்பை பற்றி சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நட்புங்கிற அதிகாரத்தில் நிறைய பத்து குறள் நம்ம பார்த்துருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா, முகம் நக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகம் நக நட்பது நட்பு. ஸோ திருக்குறளில் இந்த நட்புங்கிற அதிகாரத்தை பார்த்தோம். அடுத்த பார்த்தீங்கன்னா நட்பு ஆராய்தல். சரிங்களா? நட்பை பற்றியே நிறைய சொல்லியிருக்காரு நண்பர்களே. அதில் நட்பு ஆராய்தல்னா என்ன? நாடாது நட்டிலர் கேடில்லை நட்டபின் வீடில்லை நாடாள்பவர்க்கு. நாடாது நட்டலிற் கேடில்லை நட்டபின் வீடில்லை நட்பாள்பவர்க்கு. ஒருத்தரும் கூட நட்பு நம்ம வச்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நட்பை உடையவர் அதனின்று விடுபெறுதல் இல்லை. அதனால ஆராயாது நட்பு செய்வதை விட கேடு வேறுவில்லை. அதாவது என்னன்னா, ஒருத்தன் கூட நட்பு வச்சதுக்கப்புறம் அவங்ககிட்ட நம்ம விட விட்டு போக முடியாது. அதனால நண்பர்கள் வந்து நல்ல நண்பர்களாக நம்ம அமைச்சுக்கணும். சரிங்களா? ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை. ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறைதான் சார்ந்துயரம் தரும். ஆராய்ந்து ஆராய்ந்து நட்பு கொள்ளாதவனுடைய நட்பு முடிவில் தான் சாவதற்கு காரணமான துயரத்தை கொடுக்கும். அதாவது ஃப்ரெண்ட்ஷிப்பை எப்படி வச்சுக்கணும்னு சொல்றாங்க. நல்ல நண்பர்களோட நம்ம வந்து பழகணும். ஆராயாது கொள்ளாதான் கேண்மை. கேண்மைனா நட்புங்க. கடைமுறைதான் சார்ந்துயரம் தரும். கடைமுறைனா என்ன? நமக்கு கடைசியில கொண்டு போய் சேர்த்து விட்டுருங்க. நல்ல நண்பர்களோட பழகணுங்கிறதுக்கு ஆன ஒரு அழுத்தமான ப ஒரு திருக்குறள் தான் இது. குணனும் குடிமையும் குற்றமும். குணனும் குணம், குடிமையும் வாழ்க்கை முறை, குற்றமும் த தவறுகள், ப்ராப்ளம் இதெல்லாம். குன்றா இனனும் அருந்தியாக்க நட்பு. குன்றானா அதெல்லாம் குறையாமல், இன்னும் இனனும் அருந்தியாக்க நட்பு.
மீனிங் என்னன்னா, ஒருவனுடைய குணத்தையும் குடியையும் குற்றத்தையும் குறையாத சுற்றத்தையும் அறிந்து அவனோடு நட்பு கொள்ள வேண்டும். என்னென்னலாம் பார்க்கணும்? ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும்னா நம்ம என்னென்னலாம் பார்க்கணும்னு சொல்றாங்க. குணம் பார்க்கணும், குடிமை பார்க்கணும், குற்றம் குற்றம் அவன் என்ன தவறு செஞ்சிருக்கான்னு பார்க்கணும். குன்றா எனினும் அருந்தியாக்க நட்பு. ஒருத்தருடைய குணமும் குடியையும் குற்றத்தையும் குறையாத சுற்றத்தையும் அறிந்து அவரோடு நட்பு கொள்ளணும். ஸோ ஒரு நட்பு நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறோம்னா அவருடைய எல்லா விதமான குணநலன்களையும் பார்த்து தான் இவரோட நம்ம நட்பு வைக்கணுமாங்கிறதே பார்க்கணும். ஸோ நல்ல குணமுள்ள நண்பர்களோடு பழகணும். அப்போதான் நம்ம வந்து சிறப்பாக நம்மளும் உன்னை ப உன்னுடைய நண்பனை கொண்டு வா உன்னை பற்றி சொல்கிறேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இது. ஸோ நம்ம நல்ல நண்பர்களை வச்சுக்கும் போது நம்மளும் சிறப்பாக இருக்க முடியும். ஸோ அப்போ நட்பு ஆராய்தல்ங்கிற தலைப்பில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் எப்படிலாம் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த குறள் பாருங்க. குடிப்பிறந்து தான் கற்பழி நாணுவனை கொடுத்தும் கொளல் வேண்டும். குடிப்பிறந்து தன் கற்பழி நாணுவானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. அதாவது உயர்குடியில் பிறந்து தன்னிடம் வரும் பழிக்கு அஞ்சுகிறவனை. இந்த இடத்துல முக்கியமானது பாருங்க, பழிக்கு அஞ்சுவர். அதாவது என்னன்னா, நம்ம வந்து தவறு நம்ம மேல சொல்லிடக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு எப்பவுமே ஒரு கவனத்தோட செயல்படக்கூடியவங்களை பத்தி தான் இந்த இடத்துல பழிக்கு அஞ்சுபவனைன்னு சொல்றாங்க. ஏதேனும் பொருளை கொடுத்தாலும் நட்பு கொள்ள வேண்டும். அவங்க கிட்ட நட்பு வந்து எந்த விதத்துல நட்பு வச்சுக்க முடியும். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, நல்ல மனிதர்களோடு நட்பு வைக்கிறதுக்கு அவ்வளோ ஆர்வமா இருக்கணும். நல்ல மனிதர்களுக்கு நட்பு வைக்கணும்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்த குறள் பார்க்கலாம். அழச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொள்ளல். அழச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொள்ளல். நட்பாராய்தல் அப்படிங்கிற தலைப்புல பார்த்துட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுல இந்த குறள்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நன்மை இல்லாத செயலை கண்டவிடத்து வரும் வருந்தும்படி இடித்து கூறி. நன்மை இல்லாத செயல் ஏதாவது நண்பர்கள் செய்தா அதை வந்து பார்த்த உடனே வந்து அதை வந்து தப்பு அப்படின்னு சொல்லி கண்டிக்கணும். உலக வழக்கை அறிய வல்லார் நட்பை ஆராய்ந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? அடுத்த குறள் என்னன்னா, கேட்டினும் உண்டார் உறுதி கிளைஞரை. கேட்டினும் உண்டார் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். துன்பத்திலும் ஒரு வகை நன்மை உண்டு. அதாவது நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா, நட்பாராய்தல்ங்கிற திருக்குறள்ல பார்த்துட்டு இருக்கோம். நல்ல நண்பர்கள் நம்ம எப்படி தேடி கண்டுபிடித்து சேர்த்துக்கணும். ஏன்னா உன் உன்னுடைய நண்பனை கொண்டு வா உன்னை பத்தி சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது மாதிரி நல்ல நண்பர்களை நம்ம வந்து செலக்ட் பண்ணி அவருடைய குணம் பார்த்து நம்ம வந்து எடுத்துக்கணும் நட்பு. துன்பத்திலும் ஒரு வகை நன்மை உண்டு. அத்துன்பம் நண்பரின் தன்மையை நீட்டி அளப்பதற்கு ஒரு உரிய கோலாகும். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, துன்பத்திலும் ஒரு வகை ஒரு நன்மை இருக்கு. அது அந்த துன்பம் நண்பரின் தன்மையை நீட்டி அளப்பதற்கு ஒரு உரிய குலாகும். அதாவது உனக்கு ஒரு துன்பம் வருதுன்னா அந்த நேரம் வந்து எப்படி உண்மையான நண்பனை கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த குறள் சொல்லுது. கேட்டினும் உண்டோ கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் போல். ஒரு துன்பம் வருதுன்னா அதுவும் ஒரு நல்லதுதான். எந்த விதத்துலன்னா உனக்கு உண்மையான நட்பு யாருங்கிறத காமிச்சு கொடுக்கும். சரிங்களா? அந்த விஷயத்தை இங்க சொல்றாங்க திருக்குறள்ல. ஊதியம் என்பது ஒருவருக்கு பேதையார் கேண்மை. ஊதியம் என்பது ஒருவருக்கு பேதையார் கேண்மை ஒரு ஈ விடல். ஒருவனுக்கு ஊதியம் அப்படின்னு சொல்லப்படுவது என்ன அப்படின்னா, அவன் அறிவில்லாதவருடன் செய்து கொண்ட நட்பிலிருந்து நீங்கி விடுதல். அதுதான். சரிங்களா? ஒருத்தவங்க என்ன சம்பாதிச்சாங்கன்னா, அறிவில்லாதவருடைய நட்பு இல்லாம இருந்தாலே போதுங்க. நல்ல நண்பர்களுடைய நட்பு வேணும்னு சொல்றாங்க. ஸோ நட்பு ஆராய்தல்ங்கிற நம்ம தலைப்புல அந்த அதிகாரத்துல குறட்கள் குறட்பாக்கள் பார்த்துட்டு இருக்கோம். அடுத்த குறள் பார்த்தீங்கன்னா, உள்ளற்க உள்ளம் சிறுகுவ கொல்லற்க அல்லற்கண் ஆற்றுப்பார் நட்பு. உள்ளற்க உள்ளம் சிறு குவ கொல்லற்க அல்லற்கண் ஆற்றுப்பார் நட்பு. இந்த குறள்ல நம்ம என்ன பார்க்குறோம்னா, ஊக்கம் குறைவதற்கு காரணமானவற்றை நிறையா இருக்க வேண்டும். நமக்கு ஊக்கம் எப்பவுமே தொடர்ந்து நல்லபடியா இருக்கணுங்க. அப்பதான் தொடர்ந்து செயலாற்ற முடியும். ஸோ அந்த ஊக்கம் குறையாது இருக்கிற மாதிரி நம்ம வந்து ஒரு ஒரு ஊக்கம் குறையுதுன்னா அதுக்கான விஷயங்களை நம்ம நினைக்காம இருக்கணும்னு சொல்றாங்க. அது போல துன்பம் வந்தபோது கைவிடுகின்ற நட்பை கொள்ளாதிருக்க வேண்டும். ஸோ ஊக்கம் குறையாது இருக்க ஊக்கம் குறைவதற்கான காரணத்தை நம்ம வந்து நினையாது இருக்கணும். அது மாதிரி தான் நமக்கு துன்பம் வரும்போது கை விடுகிற விடு விட்டு போயிடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி நண்பர்களை நம்ம நம்ம கிட்ட வச்சுக்காம இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. கொடுங்காலை கைவிடுவார் கொடுங்காலை கைவிடுவார் கேண்மை கொடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளம் சுடும். சரிங்களா? கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளம் சுடும். கெடும் காலத்தில் கைவிடுவார் நட்பு. அது கொடுங்காலை இல்லை, கெடுங்காலை. கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ள உள்ளினும் உள்ளம் சுடும். கெடும் காலத்தில் கைவிடுவாருடைய நட்பினை யமன் கொல்லும் காலத்தில் நினைத்தாலும் உள்ளத்தை வருத்தும். இறக்கும்போது கூட அந்த மாதிரி நட்பு நமக்கு வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? மருவுக மாசற்றார் கேண்மை மருவுக மாசற்றார் கேண்மை ஒன்றித்தும் ஒருவுக ஒப்பிலார் நட்பு. குற்றமுற குற்றமற்றவருடைய நட்பு நம்ம வச்சுக்கணும். ஒத்த பண்பு இல்லாதவர் நட்பினை ஒன்றை கொடுத்தாயினாலும் நீக்க வேண்டும். அதாவது ஏதாவது கொடுத்து கூட அந்த நட்புலேருந்து விலகி வந்துருங்கன்னு சொல்றாங்க. நம்மளை ஒத்த பண்பு இல்லாததுன்னா நம்ம என்ன நல்ல பண்போடு இருக்கணும்னு நினைக்கிறோம். அந்த மாதிரி பண்பு இல்லாதவருடைய நட்பை நம்ம ஏதாவது கொடுத்தாவது விலகிடணும், தேவையில்லாத நட்புலேருந்து விலகிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நட்பும் நட்பு ஆராய்தல்ங்கிற தலைப்புலையும் நம்ம திருக்குறள் பார்த்தோம். ரெண்டு அதிகாரம் பார்த்துருக்கோம். இந்த பதிவு உங்களுக்கு எல்லோருக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த பதிவில் இன்னுமே நிறையா திருக்குறளோட பார்க்கலாம். திருக்குறள் நமக்கு வாழ்வு முறை, எந்த முறையில் நம்ம வாழணும் அப்படிங்கிறத சரியான வழி காமிக்கக்கூடிய ஒரு பதிவு தான் வந்து திருவள்ளுவர் நமக்கு அருளிய திருக்குறள். ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.